ஹாய் கைஸ், வணக்கம். Yennai Thedi YouTube channel வாயிலாக நான் உங்கள் தமிழ்குமரன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பெட்ரோல் டீசல் விலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு ஒரு வருடம் ஒரு வருடங்களுக்கு மேலாக பெட்ரோல் டீசல் விலையானது குறையாமல் போய்கிட்டு இருக்கு. ஒரு வருடங்களுக்கு மேலாக குறையாமல் போய்கிட்டு இருக்கு. இது வந்து கூடவும் இல்லை, குறையவும் இல்லை. ஆனால் வந்து நிகர காலாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரு இருபத்தி நாலில் பெட்ரோல் டீசல் விலையானது குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவிச்சிருக்கு. இது பல ஊடகங்கள் வாயிலாக ஊர்ஜிதப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி விவரங்களை நம்ம பார்த்துடலாம். ஸோ சர்வதேச எண்ணெய் நிறுவனங்களானது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து சந்தை விற்பனைக்கு ஏற்ப பெட்ரோல் டீசல் விலையை நாங்களே மாற்றி அமைச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றி இறக்கிக்கிட்டு இருந்தாங்க. வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு பேரல் வந்து கச்சா எண்ணெய் நூற்றி பதினாறு டாலர் வந்து இருந்தது. அதாவது ஒரு டாலர் ஆனது ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கணக்கில் இருந்தது. கச்சா எண்ணெய் விலை கடும் சரிவை ஏற்படுத்திய போதும் பெட்ரோல் டீசல் விலையை வந்து அவங்க குறைக்கல. நடுநிலைமையோட பெட்ரோல் டீசல் விலையை நிறுத்தி வச்சுருந்தாங்க. கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் பெட்ரோல் டீசலில் வந்து லாபம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்க்கட்சி தலைவர் பிரியங்கா காந்தி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிகர நிதியாண்டில் மூன்றாவது காலாண்டில் எண்ணெய் நிறுவனங்களானது எழுபத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும் மொத்தம் லாபம் வரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. எனவே மூன்றாவது காலாண்டான அறிக்கையை வந்து பொறுத்து பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றம் ஏற்படணும். அதாவது ஒரு லிட்டருக்கு பெட்ரோல் டீசல் விலை வந்து ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை குறைக்க திட்டமிட்டிருக்கிறதாக எண்ணெய் நிறுவனங்கள் திட்டமிட்டிருக்கிறதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்தியாவில் சில்லறை பணவீக்கம் வந்து சராசரியாக ஆறு புள்ளி அஞ்சு புள்ளி ஆறு ஒம்பது சதவீதம் உள்ளது. ஸோ பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்வே வந்து இந்த பணவீக்கத்துக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஸோ நீங்களும் இந்த மாத இறுதியில் வந்து பெட்ரோல் டீசல் விலை குறையும் அப்படிங்கிற மாதிரி எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவிச்சிருக்கிறதா தெரியும், ஊடகங்களில் செய்தி வெளியே வருது. ஸோ பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சா எவ்வளவு குறையும் அப்படிங்கிறதையும், உங்களுக்கு எவ்வளோ குறைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும், எவ்வளோ எப்போ குறைக்கும் அப்படிங்கிறதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கிளிக் பண்ணுங்கள். ஊடகங்கள்ல இருந்து செய்தி சேகரித்து உங்களுக்காக தகவல் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்குமரன். Yennai Thedi YouTube சேனலாக நன்றியை தெரிவித்துக்கிறேன்.